காணி சட்ட நீதிகளுக்கு முரணாக கடந்த காலத்தில் வன விலங்குகள் திணைக்களமும் வனவள திணைக்களமும் தான் தோன்றித்தனமாக வர்த்தமானி வெளியிட்டுள்ளது. இதனால் பல ஆண்டுகளாக இடம்பெயர்ந்தவர்கள் தமது காணியை எல்லைப்படுத்துவதற்கு முன்னதாகவே இத்திணைக்களங்கள் அத்துமீறி செயல்பட்டுள்ளனர். பல இடங்கள் வர்த்தமானி பத்திரம் வெளியிடப்படாத போதும் கூட பொதுமக்கள் தமது காணியில் விவசாயத்தை மேற்கொள்ளும் போது கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துகின்றனர். நீதிமன்றமும் இதனை உண்மை தன்மையை ஆராயாமல் இருப்பது வேதனைக்குரிய விடயம். இதனால் உணவு உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இத்திணைக்களங்களின் அத்துமீறிய செயல்பாட்டால் பல நூற்றுக்கணக்கான குளங்கள், இலட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய காணிகள் பயன்படுத்த முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே சாமானிய மக்களின் வாழ்வாதார தார நிலைமையை கருத்தில் கொண்டு இக்காணிகள் விடுவிப்பது சம்பந்தமாகத்தான் இந்த கேள்விகள் அமைகின்றது. அதில் முதலாவதாக வவுனியா, Mannar மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அதிவிசேட வர்த்தமானி வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக பிரகடனப்பட்ட வன வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் பிரதான பிரதேசங்களாக பிரகடனப்பட்ட காணிகளின் விவரங்களை வர்த்தமானி இலக்கம், காணியின் அளவு, பிரகடனப்படுத்த பிரகடனப்படுத்தப்பட்ட நோக்கம் உள்ளடங்கலாக காணி விவரங்களை தர முடியுமா? அத்தோடு இவ்வர்த்தமானி அறிவித்தல்களின் ஊடாக பிரகடனப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளின் அளவு எவ்வளவு? இரண்டாவது, அவ்வாறு காணிகள் பிரகடனப்படுத்தப்பட்டதன் மூலம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை என்ன? எந்த விதமான வர்த்தமானி அறிவித்தல்கள் ஊடாகவேனும் பிரகடனப்படுத்தப்படாத காணிகளை வன பாதுகாப்பு திணைக்களம் எல்லையிட்டு இருப்பதை நீங்கள் அறிவீர்களா? அவ்வாறான காணிகளை விடு விடுவிக்க முடியுமா? இல்லையெனில் அவ்வாறான காணி சொந்தக்காரர்களுக்கு மாற்று காணிகளையோ அல்லது இடி இழப்பீடுகளையோ வழங்குவதற்கான திட்டங்கள் உண்டா? நான்காவதாக, வன்னி மாவட்ட மக்களால் பாரம்பரியமாக விவசாயம், கால்நடை வளர்ப்பு, மீன்பிடி போன்ற ஜீவனோபாய தேவைகளுக்காக பாவிக்கப்பட்ட காணிகளை சம்பந்தப்பட்ட அரச நிறுவனங்கள் ஒதுக்கீடு செய்து கொள்வதற்கு விஞ்ஞான ரீதியான கள ஆய்வுகளோ பொதுமக்களின் கருத்து கணிப்புகளோ மேற்கொள்ளப்படவில்லை.
அவ்வாறாயின் அது பற்றி இச்சபைக்கு தெரிவிப்பாரா? இல்லையெனில் ஏன்? ஆறாவதாக, முறைகேடான காணி சுவீகரிப்புகள் பற்றி பல உயர்மட்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருப்பதை அறிவீர்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலாம் மாதம் ஐந்தாம் திகதி கடந்த அரசாங்க காலத்தின் போது அப்போதைய ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற வவுனியா, mannar மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்கள் உள்ளடங்கலான வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் வவுனியா மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஹெக்டேயர் நிலப்பரப்பு, mannar மாவட்டத்தில் இருபத்தையாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ஹெக்டேயர்களும் நிலப்பரப்புகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருபதனாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று ஹெக்டேர் காணிகளை விடுவிப்பு செய்வதற்காக அமைச்சுக்களுக்கிடையிலான தேசிய குழுவிற்கு மக்கள் பிரதிநிதிகள், மாவட்ட செயலாளர் உட்பட அரசு அதிகாரிகள், பொது அமைப்புகள் கொண்ட மாவட்ட குழுவினால் சிபார்சுகள் முன்வைக்கப்பட்டதை அறிவீர்களா? அவற்றின் அடிப்படையில் அம்மாவட்டங்களுக்கு இதுவரை விடுவிக்கப்பட்ட காணிகளின் விவரம் என்ன? ஏழாவது, mannar, வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் விடுவிப்பு செய்வதற்காக சிபாரிசு செய்யப்பட்ட காணிகளில் எந்த ஒரு காணியும் விடுவிக்கப்படவில்லை என்பதனை அறிவீர்களா? அவ்வாறு அறிவிக்கப்பட்டாலும் ஏன் அவ்வாறு விடுவிக்கப்படாமைக்கு ஏன் என்பதனை பற்றி இச்சபைக்கு தெளிவுபடுத்த முடியுமா? இதன் விரைவாக விடுவித்து விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.